Sri Yadhavabhyudayam sargam one slokam ninety. பிரஸ்புரந்தம் பிரியஸ்யேவ பரிரம்பாபிலாஷினம் தக்ஷிணாதிதரம் பாகும் தக்ஷிணா பஹ்வமன்யத. அவளுக்கு இடது கை துடிக்கின்றது. அழகான சகுனம். இவள் சமர்த்தை அவளுடைய பிரியனின் கரமும் துடிப்பதை பார்க்கின்றாள். தனக்கும் அதே நிலைதானே. இதற்கு பலம் பர்த்தாவின் அணைத்தல் தானே. இத்துடிப்பினால் அவளுக்கு பிரியனிடத்தில் போலே தனது இடது கையிலும் பகுமானம் ஏற்பட்டுவிட்டது. பகவான் பூமி தேவியை இடப்பக்கம் உடையவர். அவருக்கு அவளுடைய கஷ்டத்தை பார்த்ததும் அணைத்துக் கொள்ள வேண்டும் என்ற ஆவலால் இடது கை துடிக்க ஆரம்பித்து விட்டதாம். அதைக் கண்டு பூமி தேவிக்கும் தன்னுடைய கணவனின் துடிப்பு புரிந்ததால் இடது கை துடிக்க ஆரம்பித்ததாம். பெண்களுக்கு இடது கை துடித்தல் நல்ல சகுனம் தானே. பிரஸ்புரந்தம் பிரியஸ்யேவ பரிரம்பாபிலாஷினம் தக்ஷிணாதிதரம் பாகும் தக்ஷிணா பஹ்வமன்யத.